Hi dostom, welcome to Mass Spoken Hindi YouTube channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற வேர்ட்ஸ் தான் இன்றைக்குமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, நீட்டாக எழுது, ரோட்டில் இப்படி தான் நடக்கணும், இப்படி நடந்து போ, இப்படி செய் அப்படின்னு இதை செய் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, do this இங்கிலீஷில் சொல்லுவோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி வேர்ட்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் நம்ம வந்து மூணு லாங்குவேஜ்லுமே பார்க்க போகிறோம், அதாவது தமிழ், இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி. Because நிறைய பேர் என்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தீங்க, அக்கா நீங்கள் ஹிந்தியில் மீனிங் போடுற மாதிரி இங்கிலீஷ்லேயுமே போடுங்க, ஸோ that எங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இங்கிலீஷும் கற்றுக்கிட்ட மாதிரி இருக்கும், ஹிந்தியும் கற்றுக்கிட்ட மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் ஆட் பண்ணியிருக்கேன் இங்கிலீஷ் மீனிங்குமே. ஸோ இனிமேல் வர வீடியோஸில் இங்கிலீஷ் மீனிங் போடுவீங்களா அப்படின்னு கேட்டால், நான் என்னோடய பதில் வந்து நான் ட்ரை பண்ணுறேன். Because ஒரு வீடியோ வீக்லி ஒரு வீடியோ போடவே என்னால் முடியல. ஸோ அதனால தான் டைம் இருக்காது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ நான் ட்ரை பண்ணுறேன், இனிமேல் வர வீடியோஸில் இங்கிலீஷ் மீனிங் போட ட்ரை பண்ணுறேன். ஓகே, ஸோ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து உங்களால் முடிந்தவரை நேர்த்தியாக எழுதுங்க, அதாவது நீட்டாக எழுது. சிம்பிளாக சொல்லப்போனால் நீட்டாக எழுது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, உன்னால் முடிஞ்ச வரைக்கும் நீ நீட்டாக எழுது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஜித்னா ஹோ சக்கே சாஃப் லிக்கோ. ஜித்னா ஹோ சக்கே, இதுதாங்க உங்களால் முடிஞ்ச வரை அப்படின்னு அர்த்தம். முடிந்தவரை அப்படின்னு சொல்லுவோம்ல, அதான் ஜித்னா ஹோ சக்கே. சாஃப் லிக்கோ, சாஃப் அப்படின்றது நீட்டாக. ஓகே, லிக்கோ அப்படின்னா எழுதுறது, லிக்கோ அப்படின்னா வேர்பு வந்து லிக்னா. ஸோ நம்ம சொல்கிறப்போ லிக்கோ. ஸோ ஜித்னா ஹோ சக்கே சாஃப் லிக்கோ, ஜித்னா ஹோ சக்கே சாஃப் லிக்கோ அப்படின்னா உன்னால் முடிஞ்ச வரைக்கும் நீட்டாக எழுது அப்படின்னு அர்த்தம். இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, write neatly as you can, write neatly as you can. Next, புத்தகம் படிக்கும்போது கைகளை எப்போதும் சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். நம்ம புக் ரீட் பண்ணும்போது கை எப்போவுமே நம்ம நீட்டாக சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்றத நம்ம எப்படி ஹிந்தியில் சொல்லலாம்? புஸ்தக் படுத்தே சமய ஹாத் ஹமேஷா சாஃப் ரக்கோ. ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். புஸ்தக் அப்படின்றதாங்க புக். ஓகே, படுத்தே சமய அப்படின்னா படிக்கும் பொழுது அப்படின்னு அர்த்தம். சமய அப்படின்றது டயத்தை குறிக்கிறது. ஸோ படுத்தே சமய அப்படின்னா படிக்கும் பொழுது, ஹாத் அப்படின்னா கை. ஓகே, ஹமேஷா அப்படின்னா ஆல்வேஸ், எப்போவுமே அப்படின்னு அர்த்தம். சாஃப் ரக்கோ அப்படின்னா க்ளீனாக வச்சுக்கோ அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ ஃபுல்லாக பார்த்துடலாம் இப்போது. புஸ்தக் படுத்தே சமய ஹாத் ஹமேஷா சாஃப் ரக்கோ, புஸ்தக் படுத்தே சமய ஹாத் ஹமேஷா சாஃப் ரக்கோ அப்படின்னு சொல்லலாம். இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, always keep hands clean while reading a book. Okay, always keep hands clean while reading a book. So படிக்கும்போது எப்போவுமே கையை நீட்டாக வச்சுக்கோ, சுத்தமாக வச்சுக்கோ. ஹிந்தியில் புஸ்தக் படுத்தே சமய ஹாத் ஹமேஷா சாஃப் ரக்கோ. சாலையின் இடது பக்கத்தில் நடக்கவும். நம்ம ரோட்டில் நடக்கும்போது இடது பக்கத்தில் நடந்துப்போ அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா. ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்? சடக் கே பாயோர் சலோ, சடக் அப்படின்னா தான் அந்த சாலை ஓரம், அந்த ஓரம் சொல்லலாம், அதுதான் சடக் கே பாய். பாய் அப்படின்னா நம்ம இடது பக்கத்தை குறிப்பிடுறது. ஓகே, ஓர் சலோ, ஓர் அப்படின்னா இடது பக்கத்தோடி அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அதான் தாய் பாய் ஓர் சலோ. ஓகே, ஸோ சாலையின் இடது பக்கத்தில் நடக்கும் சடக்கே பாய் ஓர் சலோ அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா walk on the left side of the road, walk on the left side of the road. ஹிந்தியில் சடக்கே பாய் ஓர் சலோ. நெக்ஸ்ட்டு, எப்போதும் உங்கள் வலது கையால் மற்றவர்களுடன் கை குலுக்குங்கள். அடுத்தவங்க கிட்ட ஹேண்ட்ஷேக் பண்ணும்போது நம்ம எப்பவுமே ரைட் ஹேண்டில் தான் ஹேண்ட்ஷேக் பண்ணணும் அப்படின்னு நம்ம சொல்லிக் கொடுப்போம் இல்லையா? ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா ஹமேஷா அப்னே தாயே ஹாத் சே தூஸ்ரோன் சே ஹாத் மிலாவோ. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லெஃப்ட் ஹேண்டுக்கு பாய் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா, ரைட் ஹேண்டுக்கு தாயே. இது வந்து நான் ஆல்ரெடி டைரெக்ஷன்ஸ்னு ஒரு வீடியோவில் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன், செக் பண்ணாதவங்க செக் பண்ணிக்கோங்க. ஸோ ஹமேஷா அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இப்போ, ஆல்வேஸ். அப்னே தாயே ஹாத் சே அப்படின்னா நம்மளோட ரைட் ஹேண்டில், துஸ்ரோன் சே அப்படின்னா மற்றவர்களுடன். ஓகே, ஹாத் மிலாவோ அப்படின்னா கை கொடுக்கறது. ஓகே, ஹாத் அப்படின்னா கை, ஹாத் மிலாவோ அப்படின்றது கை கொடுக்கறது. ஸோ ஃபுல்லாக பார்த்துடலாமா? हमेशा अपने दाएं हाथ से दूसरों से हाथ मिलाओ। ओके, हमेशा अपने दाएं हाथ से दूसरों से हाथ मिलाओ। இங்கிலீஷில் always shake hands with your right hand, always shake hands with your right hand. ஹிந்தியில் हमेशा अपने दाएं हाथ से दूसरों से हाथ मिलाओ. நெக்ஸ்ட்டு, கடினமாக உழைக்கும் பழக்கத்தை வளர்த்து கொள்ளுங்கள். ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்? मेहनत करने की आदत डालो, मेहनत करने की आदत डालो. இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்? Cultivate the habit of working hard, cultivate the habit of working hard. ஹிந்தியில் मेहनत करने की आदत डालो. ஓகேவா? मेहनत करने की आदत डालो. இங்கிலீஷில் cultivate the habit of working hard. எப்போதும் முட்டாள்களை உங்களிடமிருந்து விலக்கி வைத்திருங்கள். எப்போதும் முட்டாள்களை உங்களிடமிருந்து விலக்கி வைத்திருங்கள். ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா ஹமேஷா மூர்க்கோं को अपने से दूर रखो, हमेशा मूर्खों को अपने से दूर रखो. மூர்க் அப்படின்னா முட்டாள், முட்டாள்கள் அப்படின்னு சொல்கிறப்போ மூர்க்கம் அப்படின்னு சொல்கிறோம். ஹமேஷா அப்படின்னா ஆல்வேஸ், ஆல்வேஸ் மூர்க்கோं को अपने से दूर रखो, दूर रखो அப்படின்னா விலக்கி வைக்கிறது. ஓகே, ஸோ எப்போவும் முட்டாள்கள் நம்மக்கிட்டேருந்து விலக்கி வைக்கிறது ஹிந்தியில் எப்படி சொல்லணும் அப்படின்னா ஹமேஷா மூர்க்கோं को अपने से दूर रखो. இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா always keep the idiots off அப்படின்னு சொல்லலாம். Okay, always keep the idiots off. So எப்போவுமே முட்டாள்கள் நம்மக்கிட்டேருந்து கொஞ்சம் தள்ளி வைக்கிறது, விலக்கி வைக்கிறத ஹிந்தியில் எப்படி சொல்லுவோம் அப்படின்னா ஹமேஷா மூர்க்கோं को अपने से दूर रखो, हमेशा मूर्खों को अपने से दूर रखो. இங்கிலீஷில் always keep the idiots off.
பெரியவர்களிடம் மரியாதையுடன் பேசுங்கள். பெரியவங்க கிட்ட மரியாதையாக பேசு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா படோं के साथ सम्मान पूर्वक बात करो. बड़ों के साथ सम्मान पूर्वक बात करो. படோ அப்படின்றதாங்க பெரியவர்கள். ஓகே, ஸோ சம்மான் பூர்வக் அப்படின்னா மரியாதையுடன், பண்புடன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, மரியாதையுடன். ஸோ சம்மான் பூர்வக். பாத் கரோ அப்படின்னா பேசுகிறது. ஓகே, ஸோ பெரியவர்களிடம் மரியாதையுடன் பேசுங்கள் ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா படோं के साथ सम्मान पूर्वक बात करो. बड़ों के साथ सम्मान पूर्वक बात करो. இங்கிலீஷில் talk respectfully with elders. Talk respectfully with elders. Okay, ஹிந்தியில் बड़ों के साथ सम्मान पूर्वक बात करो. बड़ों के साथ सम्मान पूर्वक बात करो. உங்கள் வேறுபாடுகளை மறந்து விடுங்கள். உங்கள் வேறுபாடுகளை மறந்து விடுங்கள். உங்களோட டிஃப்ரென்ஸை நீங்கள் மறந்துடுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா அப்னே மத்பேதோं को புலாதோ. அப்னே மத்பேதோं को புலாதோ. மத்பேதம் அப்படின்றதாங்க டிஃப்ரென்ஸ், வேறுபாடுகள். ஓகே, புலாதோ அப்படின்னா மறந்துருங்க அப்படின்னு அர்த்தம். இதோட வேர்ப் வந்து புல்னா. ஓகே, ஸோ மறந்துருங்க அப்படின்னு சொல்கிறப்ப புலாதோ அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ உங்கள் வேறுபாடுகளை மறந்து விடுங்கள் ஹிந்தியில் அப்னே மத்பேதோं को புலாதோ. இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா sink your differences. Sink your differences அல்லது forget your differences அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே, ஸோ ஹிந்தியில் வந்து அப்னே மத்பேதோं को புலாதோ. அதிகாலையில் எழுந்திருங்கள் ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்? சுபஹ ஜல்தி உठा கரோ. சுபஹ ஜல்தி உठा கரோ. ஓகே, அதிகாலையில் எழுந்திருங்கள் ஹிந்தியில் சுப ஜல்தி உठा கரோ. இங்கிலீஷில் wake up early in the morning. Wake up early in the morning. ஜல்தி அப்படின்னா சீக்கிரமாக, ஏர்லி அப்படின்னு நம்ம இங்கிலீஷில் சொல்கிறோம் இல்லையா, அதுதாங்க. ஓகே, உட்டா கரோ அப்படின்றது உட்னா அப்படின்னா எழுந்துக்கிறது, அதோட வேர்ப் வந்து உட்னா. ஓகே, ஸோ எழுந்திருங்கள் அப்படி சொல்கிறப்போ உட்டா கரோ. ஸோ அதிகாலையில் எழுந்திருங்கள் ஹிந்தியில் சுபஹ ஜல்தி உட்டா கரோ. இங்கிலீஷில் wake up early in the morning. Morning and evening walking போங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா சுப और शाम सैर के लिए जाया करो. சுப और शाम सैर के लिए जाया करो. அந்த சைர் அப்படின்றது தான் வாக்கிங். ஓகே, ஸோ சுப அப்படின்னா காலை, ஷாம் அப்படின்னா மாலை. ஓகே, சுப और शाम सैर के लिए जाया करो. இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்? Go for a walk in the morning and evening. Go for a walk in the morning and evening. ஹிந்தியில் सुबह और शाम सैर के लिए जाया करो. सुबह और शाम सैर के लिए जाया करो. இரண்டு முறையும் உணவுக்கு பிறகு பல் துலக்கவும். இரண்டு முறையும் உணவுக்கு பிறகு பல் துலக்கவும். ரெண்டு தடவையும் சாப்பிட்டதுக்கப்புறம் பல் துலக்கவும் அப்படின்னு நம்ம சொல்லிக் கொடுப்போம் இல்லையா? ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா தோனோ வக்த கானே கே பாத் தாந்த் சாஃப் கியா கரோ. தாந்த் அப்படின்னா பல். ஓகே, ஸோ பல் துலக்கவும், தாந்த் சாஃப் கியா கரோ.
கானே கே பாத் அப்படின்னா உணவுக்கு பிறகு, சாப்பிட்டதுக்கு அப்புறமா. பாத் அப்படின்னா அதுக்கப்புறமா. ஓகே, ஸோ சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் நம்ம என்ன சொல்கிறோம் ஹிந்தியில்? கானே கே பாத் அப்படின்னு சொல்கிறோம். தோனோ வக்த அப்படின்னா ரெண்டு முறையும். ஓகே, ஸோ ஃபுல்லாக பார்த்துடலாம். தோனோ வக்த கானே கே பாத் தாந்த் சாஃப் கியா கரோ. தோனோ வக்த கானே கே பாத் தாந்த் சாஃப் கியா கரோ. இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்? Brush your teeth after both meals. Brush your teeth after both meals. Okay, இங்கிலீஷில் brush your teeth after both meals. ஹிந்தியில் दोनों वक्त खाने के बाद दांत साफ किया करो. दोनों वक्त खाने के बाद दांत साफ किया करो. நேராக நில்லு. நேராக நில்லு ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்? சீதே கடே ரஹோ. சீதே கடே ரஹோ. சீதே கடே ரஹோ. இங்கிலீஷில் ஸ்டாண்ட் ஸ்ட்ரெயிட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸ்டாண்ட் ஸ்ட்ரெயிட் ஹிந்தியில் சீதே கடே ரஹோ. நேராக நிற்கவும் ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்? சீதே கடே ரஹோ. சீதே கடே ரஹோ. உங்கள் சண்டையை நிறுத்திக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? உங்கள் சண்டையை முடிச்சுக்கோங்க, உங்கள் சண்டையை நிறுத்திக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா அப்னே ஜகடே நிப்டாவோ. அப்னே ஜகடே நிப்டாவோ. ஓகே, உங்கள் சண்டையை நிறுத்திக்கோங்க அல்லது முடிச்சுக்கோங்க, உங்கள் சண்டையை முடிச்சுக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஹிந்தியில் அப்னே ஜகடே நிப்டாவோ. இந்த ஜகடா அப்படின்றதாங்க சண்டை. ஓகே, ஜகடா அப்படின்றது சண்டை. உங்கள் சண்டையை நிறுத்திக்கோங்க, அப்னே ஜகடே நிப்டாவோ. இங்கிலீஷில் வந்து பேட்ச் அப் your disputes அப்படின்னு சொல்கிறோம். பேட்ச் அப் your disputes அப்படின்னு சொல்கிறோம். இல்லை அல்லது செட்டில் your fights அப்படின்னு கூட சொல்லலாம். பேட்ச் அப் your disputes அல்லது செட்டில் your fights. உங்கள் பெரியவர்களுக்கு கீழ்ப்படியுங்கள். பெரியவங்களுக்கு கீழ்ப்படிங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? இல்லை நம்மளோட பெரியவங்களுக்கு கீழ்ப்படிங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லி கொடுப்போம் இல்லையா? ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா அப்னே சே படோं கா கஹனா மானோ. அப்னே சே படோं கா கஹனா மானோ. அப்னே சே படோம் அப்படின்னா நம்மளை விட பெரியவங்கன்னு அர்த்தம். கஹனா அப்படின்னா அவங்களோட பேச்சை கேட்குறது, கீழ்ப்படிகிறத கூட சொல்லலாம். ஸோ உங்கள் பெரியவங்களுக்கு கீழ்ப்படிங்க ஹிந்தியில் அப்னே சே படோं கா கஹனா மானோ. இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்? Obey your elders. Obey your elders. Okay, ஹிந்தியில் அப்னே சே படோं கா கஹனா மானோ. அப்னே சே படோं கா கஹனா மானோ. உங்களை விட இளையவர்களை நேசிக்கும், உங்களை விட சின்னவங்கள என்ன செய்யணும்? நேசிக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம் இல்லையா? அவங்கள விட சின்னவங்களை நேசிக்கணும். ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்? அப்னே சே சோட்டோं கா பியார் கரோ. அப்னே சே சோட்டோं கா பியார் கரோ. அப்னே சே சோட்டோं கா அப்படின்னா நம்மளை விட சிறியவர்கள். சோட்டா அப்படின்னா சின்னது. ஓகே, ஸோ நம்மளோட இளையவர்கள் அப்படின்னு சொல்கிறோம். நம்மளோட சின்னவங்கள அப்னே சே சோட்டோம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகே, அப்னே சே சோட்டோं கா பியார் கரோ. பியார் கரோ அப்படின்றது நேசிக்கிறது. ஓகே, ஸோ உங்களோட சின்னவங்களை நேசிக்கிறது ஹிந்தியில் அப்னே சே சோட்டோं கா பியார் கரோ. இங்கிலீஷில் love your youngers. Love your youngers.
உங்கள் சமமானவர்களை மதிக்கவும். நமக்கு ஈக்குவலாக இருக்கிறவங்கள நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும் அப்படின்னு நம்ம பசங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம் இல்லையா? ஸோ ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, அப்னே பராபர் வாலோं கா ஆதர் கரோ. அப்னே பராபர் வாலோं கா ஆதர் கரோ. பராபர் அப்படின்னா ஈக்குவல். ஓகே, ஸோ அப்னே பராபர் வாலோம் அப்படின்னா நமக்கு ஈக்குவலாக இருக்கிறவங்க அப்படின்னு அர்த்தம். ஆதர் அப்படின்றதாங்க ரெஸ்பெக்ட் பண்ணுறது. ஸோ உங்களுக்கு ஈக்குவலாக இருக்கிறவங்கள ரெஸ்பெக்ட் பண்ணுறதை ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, அப்னே பராபர் வாலோं கா ஆதர் கரோ. இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, respect your equals. Respect your equals. Okay, அப்படி சொல்லலாம். அண்ட் ஹிந்தியில் அப்னே பராபர் வாலோं கா ஆதர் கரோ. சரியான நேரத்தில் வேலை செய்யுங்க அண்ட் கவனமும் செலுத்துங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். சரியான நேரத்தில் வேலை செய்யுங்க மற்றும் கவனம் செலுத்துங்கள். ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்? சமய பர் காம் கரோ அவர் தியான் தோ. சமய பர் காம் கரோ அவர் தியான் தோ. தியான் அப்படின்றது தான் கவனம். ஓகே, ஸோ கவனம் செலுத்துங்க அப்படின்னு சொல்கிறப்போ தியான் தோ அப்படின்னு சொல்லலாம். சமய பர் காம் கரோ, நேரத்துக்கு வேலை செய்யுங்க, சரியான நேரத்தில் வேலை செய்கிறது. ஓகே, ஸோ சரியான நேரத்தில் வேலை செய்யுங்க அண்ட் கவனம் செலுத்துங்க. ஹிந்தியில் சமய பர் காம் கரோ और ध्यान दो. समय पर काम करो और ध्यान दो. ஹிந்தியில் பி பங்க்சுவல் அண்ட் அட்டென்டிவ். உணவை முழுவதுமாக மென்று சாப்பிடுங்கள். சாப்பாட்டை நல்லா மென்று சாப்பிடு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, கானா பூரி தரஹ சபாக்கர் காவோ. கானா பூரி தரஹ சபாக்கர் காவோ. கானா அப்படின்றது தான் உணவு, சாப்பாடு. பூரி தரஹ அப்படின்றது முழுவதுமாக அப்படின்னு அர்த்தம். சபாக்கர் அப்படின்னா மென்று. ஓகே, மென்று. காவோ அப்படின்றது தான் சாப்பிட்றது. இதோட வேர்ப் வந்து கானா. ஓகே, ஸோ கானா அதை நம்ம வாக்கியமாக உருவாக்கும் போது காவோ அப்படின்னு ஆயிடுது. ஸோ உணவை முழுவதுமாக மென்று சாப்பிடுங்கள். கானா பூரி தரஹ சபாக்கர் காவோ. கானா பூரி தரஹ சபாக்கர் காவோ. இங்கிலீஷில் chew your food properly. Chew your food properly. இறுக்கமாக பிடித்து கொள்ளுங்கள். நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோ அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? டைட்டாக பிடிச்சிக்கோ. ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்? மஜ்பூத்தி சே பக்கடோ. மஜ்பூத்தி சே பக்கடோ. மஜ்பூத்தி அப்படின்றதாங்க இறுக்கமாக, டைட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதான். ஓகே, ஸோ மஜ்பூத்தி சே பக்கடோ. இங்கிலீஷில் ஹோல்ட் ஃபர்ம்லி அப்படின்னு சொல்கிறாங்க. ஹோல்ட் ஃபர்ம்லி. ஹிந்தியில் மஜ்பூத்தி சே பக்கடோ. இறுக்கமாக பிடித்து கொள்ளுங்கள், டைட்டாக பிடிச்சிக்கோங்க. ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்? மஜ்பூத்தி சே பக்கடோ. மஜ்பூத்தி சே பக்கடோ. அந்த பக்கடோ அப்படின்ற வேர்டுக்கு வேர்ப் வந்து பக்கட்னா, ஸோ அதை வாக்கியமாக உருவாக்கும் போது பக்கடோ அப்படின்னு ஆயிடுது. ஸோ மஜ்பூத்தி சே பக்கடோ. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அண்ட் பிடிச்சிருக்கும் அண்ட் ரொம்பவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு எவ்வளோக்குள்ள புரிஞ்சிருக்குன்னு நம்ம ஒரு டெஸ்ட் வச்சு பார்த்துடலாமா? எஸ், இது உங்களுக்கு ஒரு டெஸ்ட்டாக கூட எடுத்துக்கலாம், அல்லது ஒரு ஹோம்ஒர்க்காக கூட நீங்கள் எடுத்துக்கலாம்.
அண்ட் இதனால் உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஐடியா கிடைக்கும், எப்படி நம்ம வேர்ட்ஸை கன்வெர்ட் பண்ணலாம். நம்ம சொல்லிக் கொடுக்குற வேர்டு மட்டும் இல்லாமல் நீங்களாவே உருவாக்க கூட நீங்கள் இந்த இதை வச்சு நீங்கள் கற்றுக்கலாம். ஸோ ஒரு எக்ஸாம்பிள் பார்த்துடலாம். தண்ணி அருந்துங்கள், கீழே உட்காருங்கள், மேலே வையுங்கள் அண்ட் கீழே பாருங்கள். இதை எப்படி நீங்கள் ஹிந்தியில் சொல்லலாம் அப்படின்னு நீங்களாவே ட்ரை பண்ணுங்கள். தப்பாக இருந்தால் கூட ஒன்றுமே பிரச்சனை இல்லைங்க, கரெக்ட் பண்ணிக்கலாம், தப்பாக ஆகாது சொல்லப்போனால். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தண்ணிக்கு உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்க? பானி. கீழே அப்படின்றது நீச்சே, மேலே அப்படின்னா ஊப்பர். ஓகே, ஸோ இதோட வேர்ப் வந்து நான் கொடுத்துட்டேன் பார்த்துக்கோங்க. எப்படின்னா இப்போ தண்ணி குடிங்க, அந்த குடிங்க அந்த வார்த்தைக்கு ஹிந்தியில் பீனா, உட்காருங்கக்கு வேர்ப் வந்து பேட்னா, வையுங்கள் அந்த வேர்ப் வந்து ரக்னா, பாருங்கள் அந்த வேர்ப் வந்து தேக்னா. ஸோ இந்த வேர்ப் வச்சு நீங்கள் எப்படி வாக்கியமாக மாற்றணும் அப்படின்னு நான் வீடியோக்குள்ளே இடையில இடையில நான் சொல்லியிருப்பேன் இல்லையா? அதை நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா அந்த சென்டென்ஸ் நீங்கள் அழகாகவே மேக் பண்ணிடுவீங்க. அண்ட் நான் சொன்னதை வச்சு, நான் சொல்லி கொடுத்ததை வச்சு இந்த சென்டென்ஸை நீங்கள் மேக் பண்ணுங்கள். மற்ற எதையுமே நீங்கள் யோசிக்க வேண்டாம். இப்படி இது இப்படி சொல்லிடலாமே, இது இப்படி சொல்லலாம் அப்படிலாம் யோசிக்க வேண்டாம். நான் சொல்லி கொடுத்ததை வச்சு நீங்கள் சென்டென்ஸ் மேக் பண்ணுங்கள், அவ்வளோதாங்க. ட்ரை பண்ணுவோமே, ட்ரை பண்ணால் தான் நம்மளாலையும் நல்லா ஃப்ளூவெண்ட்டாக ஹிந்தி பேச முடியும் இல்லையா? தமிழ் மாதிரி ஹிந்தியும் பேசிடலாம். ஸோ நீங்கள் வந்து வீடியோவில் உள்ள சென்டென்ஸ் மட்டுமே பார்த்து அதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதாது இல்லையா? இப்போ நம்ம டக்குன்னு இப்போ தமிழ் வார்த்தை நம்ம சொல்கிற மாதிரி நம்ம ஹிந்தியும் பேச ஆரம்பிக்கணும் இல்லையா? ஸோ அப்போ அப்படி இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டி சென்டென்ஸை ட்ரை பண்ணி தான் ஆகணும். ஸோ ட்ரை பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் கரெக்டான ஆன்சர்ஸை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். அண்ட் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் மற்ற ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம், அல்லது இந்த சேனல் யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். Thank you, bye.